ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி ஒரு நல்ல முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம கண்களை எப்படி ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதுன்னு சில குறிப்புகள் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்னோடய கண்கள் நல்லா பளபளப்பாக பிரகாசமாக தெரியணும் அப்படின்னா விளக்கெண்ணெய் வந்து இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று இரண்டு சொட்டுக்கள் வந்து நம்ம கண்களில் விட்டுட்டு வந்தோம்னா ஸோ நம்ம கண்கள் பிரகாசமாகவும் பளபளப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, ஸோ தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் ஒன்று ரெண்டு சுத்தமான விளக்கெண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் பார்த்துக்கோங்க, கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வாரத்தில் ஒரு முறை நீங்கள் விட்டால் போதும், கண்கள் வந்து நல்லா பிரகாசமாக தெரியும். மூணாவது வந்து கண்களுக்கு கீழே வந்து கருவளையம் வரையும் இல்லை, அந்த கருவளையத்தெலாம் அதை எப்படி நான் வந்து நீக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சில முறைகள் சொல்லியிருக்காங்க. சந்தனக்கல்லில் வந்து ஜாதிக்காய் இருக்குல்ல, ஜாதிக்காயை நல்லா அரைச்சி நம்ம எந்த இடத்துல கருவளையம் இருக்கோ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணி அதை செஞ்சுட்டு வந்தோம்னாலும் கருவளையம் மறையும். இல்லைன்னா பாதாம் பருப்பு வந்து சுத்தமான பாலில், சரிங்களா, பசு பாலில் அதை வந்து அரைச்சி எந்தெந்த இடத்துல இருக்கோ நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் கருவளையம் மறையும். அது இல்லாமல் வந்து இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிய வச்சு அந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம எந்தெந்த இருக்கோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணாலும் கண்ணில் அந்த கீழே இருக்க கருவளையம் மறையும், சரிங்களா. இது இல்லை எனக்கு இதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா திரிபலா சூரணம். திரிபலான்றது ஒன்றும் இல்லைங்க, கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இந்த மூன்றோட கூட்டுக்கலவை தான். இந்த சூரணத்தை வந்து ஒரு சிட்டிகை எடுத்துக்கணும். ஒரு கப்பளவு தண்ணியில் நம்ம வந்து முன்னாடி நாள் வந்து அது போட்டு வச்சு ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சோன்னா வாஷ் பண்ணணும். நம்ம கண்கள் இமைகள் அந்த இதில் படுற மாதிரி வாஷ் பண்ணாலும் ஸோ நமக்கு வந்து கண்களோட பார்வை வந்து நல்லா தெளிவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த சூரணத்தை கஷாயமாக வச்சு நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக இருக்கும். இல்லைன்னா நம்ம இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா கண்களில் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு வந்து பன்னீர் இருக்குல்ல, பன்னீர்னால நீங்கள் அப்படியே அந்த ரோஸ் வாட்டர்னு சொன்னோம் இல்லையா, அதில் நீங்கள் ஒத்தனம் கொடுத்துட்டு வந்தாலும் அதுவும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும். ஸோ இது இதெல்லாம் நீங்கள் எது வேணாலும் ஃபாலோ பண்ணலாம், எந்த ஒரு பக்க விளைவும் இல்லை. Thank you, thank you everyone, thank you so much.